Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Good Bye Dragon Life season one episode nine தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோட் ஃபுல்லாகவே நிறைய ஃபைட் சீன் தான் வரும் அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்க. நானுமே முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக explain பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Good Bye Dragon Life season one episode nine. இப்போ அந்த ஜிஆர்ஸ் ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடியாக நின்றுட்டு இருக்கான். மொத்தமாக மூணு போர்ட்டல் இப்போ இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு டீமன் நின்றுகிட்டு இருக்கு. ஒரு மினி போர்ட்டலில் இருக்கிற டீமன் கூட ஃபைட் பண்ணுறதுக்கு ஃபாரஸ்ட்ல இருக்கிற ஆளுங்க வந்திருக்காங்க. ரஃப்லாசியா இருக்கிற இடத்துக்கு டியடோரா மட்டும் தனியாக அவ கூட ஃபைட் பண்ண வந்திருக்கா. தனியா வந்திருக்கியா, எனக்கு குறைச்சி எடை போட்டுட்ட அப்படின்னு ரஃப்லாசியா சொல்றா. இதுல சாக போறது நீ தான், நான் கிடையாது அப்படின்னு டியடோரா சொல்றா. இங்க கியாவோட ஸ்குவாட் வந்து அந்த கோலம் டீமன் கூட போய் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்னதான் அட்டாக் பண்ணாலும் அந்த கோலம் டீமனுக்கு எதுவும் ஆக மாட்டேங்குது. வீக்கான அட்டாக்ஸ்லாம் என் மேல ஒர்க் ஆகாதுன்னு நம்ம சொல்லவும் அவனோட ஜாயின்ஸ்ல அட்டாக் பண்ணுங்கன்னு கியா பேசிட்டு இருக்கும்போதே செலினாவா பவரை யூஸ் பண்ணி அவன் மேல பாறைகளை விழ வைக்கிறா. அட என் பவர் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காதே அப்படின்னு வா யோசிக்கிறா. செலினா நீ மெயின் கேட்டுக்குள்ள போயிருக்கணும்னு ஃபியோ கேட்கவும் டோலனும் கிறிஸ்டினாவும் அதை பாத்துக்கிடுவாங்கன்னு வா சொல்றா. ஓ நேத்து பார்த்தா அந்த லாமியா பொண்ணு தானே நீ அப்படின்னு சொல்லி அந்த கோலம் பாக்குறான். ஒன்னு நான் சாப்பிட்றது என்ஜாய்மெண்டா இருக்கும் நம்ம சொல்லவும் உன்னை கொல்ல போறது நான் தான் அப்படின்னு சொல்லி செலினாவும் இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. செலினா ஓகேவா இருப்பாளா, அவளால தனியா எல்லாத்தையும் பாத்துக்கிட முடியுமான்னு கிறிஸ்டினா யோசிக்கவும் இந்த பேட்டில் ஒன்றும் ஈஸியே கிடையாது, பட் செலினாவால இது முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க அவ மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கீங்க, இருந்தாலும் எனக்கு பதட்டமா இருக்குன்னு கிறிஸ்டினா செலினா கிட்ட போக போகவும் நான் அவளுக்கு ஸ்பெஷல் மேஜிக் கிறிஸ்டலை கொடுத்துருக்கேன், எதுவும் ஆகாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இருந்தாலும் கவலையா இருக்குன்னு கிறிஸ்டினா திரும்பவும் எந்திரிச்சு போக பார்க்கவும் இன்னொரு மினி போர்ட்டல் கிட்ட நெருங்கிட்டோம் அப்படின்னு வண்டி ஓட்டுறவன் சொல்றான். இங்க ஜியால்டு கூட நிறைய பேர் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஜியால்டா தடுக்க முடியல. அவன் ஒரு ஸ்பைடர் கேல ஏம் பண்ணி அட்டாக் பண்ண போகவும் டக்குன்னு பார்த்தா கிறிஸ்டினா வண்டியில வந்துட்டு இருக்கா. வண்டி ஓட்டுறவனை இறக்கி விட்டுட்டு இதை நான் பாத்துக்கிறேன், நீ மெயின் கேட்டுக்கு போ நம்ம ஹீரோவை அனுப்பி விட்டுட்டு வண்டியை நேராக கொண்டு போய் அந்த ஜியால்டு மேல கிறிஸ்டினா மோதுரா. நீங்க எல்லாரும் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போங்க, அடிப்பட்டவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு கிறிஸ்டினா சொல்லவும் அந்த ஸ்பைடர் கேலும் சரி நான் உங்க ஆளுங்களை கூட்டிட்டு கிளம்புறா. நீ அந்த சூப்பர் ஹியூமன் கேர்ள் தானே, நான் அந்த ஹியூமன் பாய் கூட ஃபைட் பண்ணலாம்னு நினைச்சேன், பட் ஜார்ஜ் அவன் கூட என்ஜாய் பண்ணட்டும்னு சொல்லவும் அவேக்கன் எல் ஸ்பாடா அப்படின்னு சொல்லி கிறிஸ்டினாவா ஸ்வாடா அவேக்னிங் பண்றா. சூப்பர் ஹியூமன் கேர்ள் வா மோதி பாத்தரலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஜியால்டா அவ கூட ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறேன். பட் ஜியால்டு மேல என்னதான் அட்டாக் பண்ணாலும் அவன் மேல ஒரு சின்ன ஸ்கிராட்சை கூட இவளால போட முடியல. அப்படியே சின்ன ஸ்கிராட்சை போட்டாலும் அது இன்ஸ்டன்டா ஹீலிங் ஆயிருது. என்ன சூப்பர் ஹியூமன் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு கிறிஸ்டினா சொல்றா. மெயின் கேட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை முடிக்க வேண்டியது இருக்கு. நம்ம ஹீரோ விங்ஸை யூஸ் பண்ணி ஃபாஸ்டா எங்கேயோ போறான். நீ ஃபைட் பண்ணாம உன் ஆளுங்களை விட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி டியோடோரா கேட்கவும் ரஃப்லாசியாவும் மத்த ஆன்சலா போக சொல்லிட்டு இப்போ அவளே டேரக்டா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறா. வெளியே இருந்து இப்போ யாரும் உள்ள வர மாட்டாங்க, நம்ம மட்டும் ஃபைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எந்த அட்டாக்கை யூஸ் பண்ணாலும் ரஃப்லாசியாவால அந்த பவர்ஸ் அப்படியே அப்சர்வ் பண்ண முடியும். அப்சர்வ் பண்ண அந்த லைஃப் எனர்ஜியை யூஸ் பண்ணி இப்போ டியோடோராவாவை அட்டாக் பண்றா. அதெல்லாம் அவன் ஃப்ரெண்ட்ஸோட எனர்ஜி தான், அதை வேஸ்ட் பண்ண விடாம அதை வாங்கிக்கோ அப்படின்னு ரஃப்லாசியா அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. இந்த அடுத்து உன் ஃப்ரெண்ட்ஸோட லைஃப் எனர்ஜி அனுப்புறேன், அதை டேஷ் பண்ணாம நேருக்கு நேர் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அவ அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. டியோடோரா அட்டாக் பண்ணா அது எதுவும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. கவலைப்படாத, சீக்கிரம் உன்னை கொல்ல மாட்டா, எந்த அளவு டார்ச்சர் பண்ண முடியுமா அந்த அளவு டார்ச்சர் பண்ணி கொல்றேன் அப்படின்னு ரஃப்லாசியா அட்டாக் பண்ணா இந்த பிளாக் ரோஸ் அது எந்த அளவுக்கு மோசமானதுன்னு உனக்கு தெரியாதுல்ல, என்னோட அந்த பவரை நான் சீல் பண்ணி வச்சிருந்தேன், பட் உன்ன மாதிரி கேவலமான ஒருத்திக்கிட்ட அதை நான் யூஸ் பண்றதுல தப்பே இல்லை அப்படின்னு டியடோராவா பவர் அன்லீஷ் பண்றா. உன்கிட்டயும் என்னோட பவர் தான் இருக்கா, உன்னாலையும் லைஃப் எனர்ஜி அப்சர்வ் பண்ண முடியுமா? அப்ப இது ஸ்ட்ரென்த்துக்கான போட்டி அப்படின்னு சொல்லி ரஃப்லாசியா அட்டாக் பண்ணவும் டியடோராவும் அவளோட அதே அட்டாக் பேட்டர்னையே யூஸ் பண்றா. பட் ரஃப்லாசியாவோட பவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால டியடோராவோட லைஃப் எனர்ஜியை இப்போ அதை அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்குது. உன் உயிரை கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கிறான், உன் பாடியை விட்டு அது போறது எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு ரஃப்லாசியா கேட்கவும், நீ என் லைஃப் எனர்ஜி நிறைய உறிஞ்சிட்ட போல அப்படின்னா கூடிய சீக்கிரமே அது ஸ்டார்ட் ஆயிரும், இதுதான் நானும் எதிர்பார்த்தேன், இது உன் கடைசி ஃபைட், நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ டியடோரா சிரிக்கிறா. என்ன பேசுறேன்னு ரஃப்லாசியா பேசிட்டு இருக்கும்போது அவ பாடிக்குள்ள இருந்து செடி முளைக்குது. என்ன பிளாக் ரோஸா அவ ஷாக் ஆகுறா. நேற்று நான் உன்னை அட்டாக் பண்ணும்போதே என்னோட ஒரு பிளாக் ரோஸ் சீடை நான் உன்னோட கன்னத்தில் புதைச்சி வச்சிட்டேன். அது ரொம்பவே சின்னதாக இருந்ததுனால நீயும் நோட்டீஸ் பண்ணலை. ஸோ நேற்றே இந்த ஃபைட் முடிஞ்சு போச்சு. இந்த பேட்டில் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே வின்னர் யாருன்னு டிசைட் ஆயாச்சு அப்படின்னு டியடோரா சொல்றா. ரஃப்லாசியாவோட மொத்த எனர்ஜியும் உறிஞ்சு அந்த செடி வளர்ந்துருது. ரஃப்லாசியாவும் அதுக்குள்ள நசுங்கியே இறந்து போயிருந்தா. இப்போ மற்ற டீமன்ஸ் வந்து டியடோராவை சுத்து போடுது. அவகிட்ட தெம்பு இல்ல, இப்படிதான் நான் சாக போறேன்னா டியடோரா பார்த்தா. வழக்கம் போல நம்ம ஹீரோ ஒரு மாசான என்ட்ரியை கொடுத்தவளை காப்பாத்திருந்தான். டோலனா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு டியடோரா மயங்கிருந்தா. அட என்னாச்சு, நான் ஒரு எர்த் ஸ்பெல்ல கேஸ் பண்ணினேன், அவன் இல்லை அவன் அதை டாஷ் பண்ணிட்டான் அப்படின்னு செலினா இங்கே அடிப்பட்ட நிலமையில யோசிச்சுட்டு இருக்கா. ஹீலிங் அண்ட் பேரியரை ஒன்றா கம்பைன் பண்ணி அதுக்குள்ள நம்ம ஹீரோ டியடோராவை வச்சுட்டு மற்ற டீமன்ஸ் எல்லாம் கொண்டுட்டு இருக்கா. இந்த சர்க்கிள்குள்ளேயே இரு, உனக்கு ஹீலிங்காக ஆகும், மற்ற டீமன்ஸும் உங்ககிட்ட நெருங்காதுன்னு சொல்லவும், திரும்பவும் நீங்க தான் ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப thanks. அப்போ நீங்க ஹியூமன் இல்லைன்னு கேட்கவும், ஓ இந்த விங்ஸை பார்த்து கேட்குறியா, நான் ஹியூமன் தான், பட் போன லைஃப்ல நான் ஒரு டிராகனா இருந்தா நம்ம ஹீரோ சொல்லவும், நான் என் லைஃப்ல ஒரு டிராகனை பார்த்ததில்ல, பட் அதுக்குள்ள ஒரு ரீஎன்கார்னேட்டான டிராகனை பார்த்துட்டேனே அப்படின்னு டியடோரா எந்திக்க ட்ரை பண்ணா அவளோட உடம்புல இன்னும் தெம்பு இல்ல, இதுக்கு மேல நான் தேவைப்பட மாட்டேன் நம்ம ஹீரோ கிளம்புனா அந்த ஜார்ஜ் கூட ஃபைட் பண்ண போறீங்கன்னா இனி நீங்க தூக்கிட்டு போகலாம், நான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன்னு சொல்லவும், இல்ல நான் தனியா ஃபைட் பண்றது தான் பெட்டர் நம்ம ஹீரோ சொல்லவும், ப்ளீஸ் கேர்ஃபுல்லா இருங்க, உங்க ஃபுல் பவர் அன்லீஷ் பண்ண அந்த ஃபாரஸ்டே அழிஞ்சிரும்னு சொல்லவும், கவலைப்படாத நான் அப்படி பண்ண மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்றான். இங்க செலினாவோட உடம்புக்குள்ள கத்தி இறங்குன மாதிரி ஒரு மரக்கிளை இறங்கி இருக்கு. சோஃபியாவோட ஆளுங்க தான் அந்த கோலம் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ செலினா கண் முழிச்சு பார்த்துட்டு என்னடா வலிக்குதுன்னு பார்த்தா உடம்புல இவ்வளவு பெரிய கட்டை இறங்கியிருக்கான்னு பார்த்து பதற ஆரம்பிக்கிறா. டக்குன்னு ஃபியோ அந்த கட்டையை புடுங்கி போட்டுட்டு ஹீலிங் பண்ணலான்னு பார்த்தா நம்ம ஹீரோ கொடுத்த கிறிஸ்டல் அவளை ஆட்டோமேட்டிக்கா ஹீலிங் பண்ணிருது. செலினா இந்த ஃபைட்ல நீ இதுக்கப்புறம் இன்வால்வ் ஆக வேணாம், ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட்டை விட்டு வெளியே போயிடலாம், இது உனக்கான ஃபைட் கிடையாது, ஸோ நீ இங்க இருந்து தப்பிச்சுப்போ அப்படின்னு சொல்லி மத்தவங்க சொல்றாங்க. இங்க கிறிஸ்டினா ஜியால்டு கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கா. கிறிஸ்டினா என்னதான் அவனை அட்டாக் பண்ணாலுமே அவன் இன்ஸ்டன்டா ஹீலிங் ஆயிருந்தான். இன்னும் எத்தனை அட்டாக் பண்ணாடா நீ செத்து போவ அப்படின்னு கிறிஸ்டினா கேக்குறா. சூப்பர் ஹியூமன் எபிலிட்டி இன்னும் அவேக்னிங் ஆகலைனாலும் பவர்ஃபுல்லா தான் நீ இருக்கிற, எல்லா ஹியூமன்ஸ்க்கும் உன்னை பத்தி தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே உன்னை பார்த்து பொறாமப்பட்டிருப்பாங்களே, ஏன்னா சூப்பர் ஹியூமன்ஸ்ங்கிறதே ஒரு மான்ஸ்டர் மாதிரி தான், ஆர்டினரி ஹியூமன்ஸை விட இவங்களோட ஸ்ட்ரென்த் இன்டெலிஜென்ஸ்னு எல்லாம் அதிகமா இருக்கிறதுனாலயே ஓ ஹியூமன்ஸே உன்னை ஒதுக்கி வச்சிருப்பாங்களே அப்படின்னு அவன் கேட்கவும், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதான் கிறிஸ்டினா டென்ஷன் ஆகுறா. ஓ கரெக்டா சொல்லிட்டனோ, எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறியா, பவர்ஃபுல்லான ஏன்ஷியன் டிராகனையே கொன்னது ஒரு சூப்பர் ஹியூமன் தான், கரெக்ட் தான் நீ யோசிக்கிறது, அந்த ஏன்ஷியன் ஒயிட் டிராகனை கொன்ன அந்த ஹீரோவும் ஒரு சூப்பர் ஹியூமன் தான் அப்படின்னு ஜியார்ட் சொல்றான். இங்க நம்ம ஹீரோ ஜார்ஜை போய் மீட் பண்றான். உங்களை welcome பண்றான் அவன் தலை வணங்குறான். அப்படின்னா அந்த சாங்ல சொன்ன எல்லாமே உண்மைதானா, அந்த பாட்டுல சொன்ன ஹீரோ லெவலுக்கு நானும் ஒருத்தியா அப்படின்னு சொல்லி இப்போ என் பவர் என்னங்கிறது எனக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னு கிறிஸ்டினா அவளோட பவரை அன்லீஷ் பண்றா. ஸ்கிராட்சை மட்டும் போட்டுட்டு இருந்தப்பா இப்போ அவனோட கையை காலுன்னு எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டுறா. அந்த ஹீரோவோட பவர் இவ்வளோ ஸ்ட்ராங்னா அந்த டிராகன் எப்படி ஃபீல் பண்ணிருக்குமோ நம்ம பேசிட்டு இருக்கும்போதே அவன் தலையை வெட்டிட்டு அந்த டிராகன் அந்த ஹீரோவை ஃப்ரெண்டா தான் பார்த்துச்சு, தான் ஃப்ரெண்டே தனக்கு துரோகம் பண்ணிட்டானேன்னு சாகும்போது அது கண்டிப்பாக கஷ்டம் தான் பட்டிருக்கும் அப்படின்னு கிறிஸ்டினா சொல்றா. வார் கார்டு ஆர்டிஸ் கூட நீங்கள் ஃபைட் பண்ணும்போது நான் அவங்கள பார்த்துருக்கேன், அப்பவே உங்க கூட ஃபைட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்ல நான் யாருன்னு தெரிஞ்சும் நீ என்ன சேலஞ்ச் பண்ண பார்க்கறலாம் நம்ம ஹீரோ கேட்கவும், அப்போ வேணா நீங்கள் பவர்ஃபுல்லான டிராகனா இருக்கலாம், பட் இப்போ நீங்கள் ஒரு சாதாரண ஹியூமன் தான், மேபி நான் உங்ககிட்ட வின் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு, இந்த இடம் டெஸ்ட்ராய் ஆயிரும் பயந்து நீங்க உங்க ஃபுல் பவரை அன்லீஷ் பண்ண மாட்டீங்க, ஸோ வாங்க டீமன் ரம்குள்ள போய் ஃபைட் பண்ணலாம் அப்படின்னு ஜிஆர்ஸ் கூப்பிடவும் சரி நம்ம ஹீரோவா அவன் கூட போறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஒயிட் டிராகனான நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த ஹீரோ கொன்னதுக்கு அப்புறமா தான் ஒரு ஹியூமனா ரீஎன்கார்னேட் ஆகியிருப்பான். ஸோ அந்த வேர்ல்டோட ஹீரோ நம்ம ஹீரோவான ஒயிட் டிராகன் கூட ஃப்ரெண்டா இருந்திருக்கான். அண்ட் அந்த ஹீரோ நம்ம ஹீரோவை கொன்ன அந்த கதை வந்து கிறிஸ்டினாக்கோ தெரிஞ்சிருக்கு. இப்போ உங்களுக்கு இது புரியலனாலும் நெக்ஸ்ட் எபிசோட்ல டீட்டெயிலாக புரியும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.